வணக்கம். இன்றைக்கி வந்து சிவன்கண் கிராஸ்கட்டில் டூ பை டூ பேட்டர்னில் ஒரு சின்ன கூடை போட போகிறோம். டூ பை டூ வந்து ஒரே அளவு ஒரே மாதிரி வர்ற மாதிரி நம்ம டூ பை டூ பேட்டர்னில் போட போகிறோம். அது எப்படி எவ்வளோ ஒயர் கட் பண்ணி எப்படி போடுறதுன்னு இப்போ பார்க்கலாம் வாங்க. ரெண்டு கலரில் எடுத்துருக்கிறேன். பிங்க்கும் பேபி பிங்க்குன்னு சொல்லுவோம் இதை, டார்க்கு க்ரீனும் எடுத்துருக்கிறேன். ஏழரை அடியில் இருபது ஒயர் க்ரீன்லேயும் ஏழரை அடியில் இருபது ஒயர் பிங்க்லேயும் கட் பண்ணி ஆர்டினரி முடித்து போட்டு வச்சுக்கணும். பத்து பத்து முடிச்சு, க்ரீனில் பத்து முடிச்சு, பிங்க்கில் பத்து முடிச்சு போட்டு எடுத்தாச்சு. இப்போ அந்த ஃபஸ்ட்டு முடிச்சு நான் வந்து ஒரு முடிச்சை எப்படி போடுறது, சா பேசிக் நாட் எப்படி போடுறதுங்கிறத கா காட்டுறேன். ஃபுல்லுமே போட்டேன், ஒன்றே ஒன்று தான் இப்போ வந்து காமிக்கிறதுக்காக வச்சுருக்கேன். ரெண்டையும் சரிசமமாக அந்த ஏழரை அடி ஒயரை வந்து ரெண்டையும் சரிசமமாக மடித்து இந்த மாதிரி வச்சுக்கணும். இப்படி லெஃப்ட் ஹேண்டில் இருக்கிறது மேலே ரைட் ஹேண்டு ஒயரை மடித்ததை போடணும். இது சாதா முடிச்சு வந்து எல்லாருக்கும் தெரியும், இருந்தாலும் தெரியாதவங்களுக்காக நான் இதை சொல்கிறேன். இந்த மாதிரி இந்த லூப்பில் விட்டு இப்போ டைட் பண்ணோம்னா இதுதான் பேசிக் நாட்டு, சாதா முடிச்சுன்னு சொல்கிறோம். இப்போ லெவல் பார்த்துக்கலாம். அந்த இடத்துல அப்படியே கரெக்டாக மடித்தது அப்படியே இழுத்து வச்சதுனால அது கரெக்டாக வந்துடும். இந்த இது சைடில் இருக்கிறது கொஞ்சம் ஏறத்தாழ இருக்கும், அதை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும். சில டைம் ரெண்டுமே கொஞ்சம் எந்த ஹைட்டு மாறி இருந்தாலும் ரெண்டையும் நேர் பண்ணிக்கணும். இப்போ இந்த சைடை பார்க்கலாம். இந்த அளவு அதிகமாக இருக்குது பாருங்கள், ஒரு இன்ச்சுக்கு மேலே. அதை நாம் அந்த அந்த ஒயரை அப்படியே கையிலே பிடிச்சிட்டு வந்து அந்த ஒயரை வந்து நம்ம கொஞ்சம் லூஸ் பண்ணி சரியாக ஒரே அளவு வர வர மாதிரி நம்ம பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி லெவல் பார்த்துடணும். ஆனால் எல்லா ஒயருமே இதில் பத்து முடிச்சு, பிங்க்கில் பத்து முடிச்சு, இது க்ரீன்லேயும் பத்து முடிச்சு நான் ஆல்ரெடி போட்டு வச்சுட்டேன். இது ரொம்ப ஸ்லைட் டிஃப்ரென்ஸ் இருக்கிறது ஓகே, அப்படி விட்டுடலாம். இப்போ அந்த ரெண்டையும் எப்படி சே ஜாயின் பண்ணுறது, ரெண்டு ரெண்டாக பஞ்ச் போட்டு வச்சுக்கலாம். அந்த ரெண்டு சேர்ந்தா ஒரு பஞ்ச் மாதிரி, ஒரு டைமண்ட் மாதிரி. இப்படி ரைட் ஹேண்டில் இருக்கிறது வந்து லெஃப்ட் சைடு மடிச்சுக்கணும் ஃபஸ்ட்டு. இப்போ லெஃப்ட் ஹேண்டில் இருக்கிறத வந்து மேலே இது மேலே வச்சு இந்த சைடு லெஃப்ட் சைடு மடிக்கணும். ஆப்போசிட் இப்போ இது சிவன்கண் நாட் போடுறோம். ஃபஸ்ட்டு வந்து ரெண்டுமே எல்லாமே சாதா நாட் போட்டோம். இப்போ சிவன்கண் நாட்டு, அந்த சாதா நாட்டு எப்படி போடுறோமோ அதுக்கு ஆப்போசிட் சைடு போடுறோம், அவ்வளோதான், வேறு எதுவுமே இல்லை.
இப்போ சிவன் கண் போட்டாச்சு. இப்போ இந்த சைடு திருப்பிட்டு அப்படியே இப்போ மூணு நாட்டு ஆயிடுச்சு. ரெண்டு சேர்த்துனதுனால மூணு ஆயிடுச்சா. இப்போ இதை அப்படியே திருப்பி லெஃப்ட் சைடு தூக்கிட்டு இருக்குது பார்த்தீங்களா? அப்போ அது சிவன் கண் நாட்டு. இந்த ரெண்டும் ரைட் சைடு தூக்கிட்டு இருக்குது பாருங்கள். இப்போ திருப்பிட்டு பாருங்கள், இந்த லெஃப்ட் சைடு இருக்கிறத லெஃப்ட் சைடாக மடிச்சுக்கணும். ரைட் சைடு இருக்கிற நாட்டை லெஃப்ட் சைடு மடிச்சுட்டு அதை மேலே வச்சு இப்படி லெஃப்ட் சைடு சைடில் தள்ளிட்டு இதை மேலே மடிச்சுட்டு அந்த சைடில் லெஃப்ட் சைடு விட்டதை வந்து மடித்து இந்த லூப்பில் விட்டுறணும். இப்போ மேலேயும் கீழேயும் நம்ம சிவன் கண் நாட்டு தான் போட்டிருக்கிறோம். இது வந்து ஒரு டைமண்ட் மாதிரி ஆயிடுச்சு. இப்போ இந்த மாதிரி எல்லா முடிச்சையுமே வந்து போட்டாச்சு. ஒன்றே ஒன்று மட்டும் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கும் லாஸ்ட்டும் ஓ ஜாயின் பண்ணாமல் சிங்கிளாக ஆரம்பிக்கணும். அதை நான் காட்டுறேன். இந்த மாதிரி எல்லாத்தையும் க்ரீனில் இதுலேயும் பிங்க்லேயும், பிங்க்கில் ஃபுல்லுமே போட்டேன். க்ரீன் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறேன். இந்த ஒரு ஒரு க ரோலில் வந்து இவ்வளவு மீதியாச்சு. இவ்வளோங்கிறது கரெக்டாக ரெண்டு ஒரே அளவு தானே, பத்து பத்து முடிச்சு தானே போட்டேன். அதனால் இருபது இருபது ஒயர் கட் பண்ணி ஏழரை அடியில் மீதி வந்து கைப்பிடியெல்லாம் போக கைப்பிடியோடு சேர்த்து ஒன்றரை கட்டு ஆச்சு. அதுதான் ஒன்றரை கட்டுன்னு சொன்னேன். இப்போ இது எல்லாமே ரெண்டு ரெண்டாக ரெண்டு ரெண்டாக பண்ணினதை நான் ஜாயின் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு not மட்டும் ஒன்றே ஒன்று, இந்த க்ரீனில் வந்து நாலு மட்டும் பஞ்சாக ஜாயின் பண்ணிவிட்டு பிகினிங்கில் எது வேணால் வைக்கலாம், க்ரீனோ அல்லது பிங்கோ வைக்கலாம். நான் வந்து க்ரீன் வச்சுருக்கிறேன். க்ரீன் ஒன்றே ஒன்று வச்சுட்டு ரெண்டு பிங்க்கு ரெண்டு க்ரீன் ரெண்டு பிங்க்கு ரெண்டு க்ரீன்னு வச்சு லாஸ்ட்டில் க்ரீனில் தான் முடிச்சிருக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி எல்லாமே ஜாயின் பண்ணிடணும். இப்போ டோட்டலாக நமக்கு வந்து சென்டரில் ஒரு லைனு, கீழே ஒரு லைன், மேலே ஒரு லைனாக ஜாயின் பண்ணால் ஆயிடுது. இப்போ மூணு லைன் ஆயிடுச்சு. இப்போ இந்த சைடு இந்த சைடு மேலே நம்மளுக்கு எந்த எவ்வளவு போடணும் எப்படி போடுறோன்னு பா பார்த்துக்கலாம். இப்போ வந்து சென்டர் லைன் இல்லாமல் கீழே நாலு நாலு லைனு, மேலே நாலு லைன் போட்டிருக்கிறேன். நாலு சென்டர் லைன் இல்லாமல் ஒன்று ரெண்டு மூணு நாலு. இது வந்து ரொம்ப அகலம் கம்மியாக இருக்குதுன்ட்டு இன்னொரு நாலு போடுறேன். இன்னும் ரெண்டு ரெண்டு போட்டால் கூட போதும் இந்த இந்த சின்ன கொடிக்கு. பட் ஆனால் டிசைன் கரெக்டாக வரணும். அந்த பாருங்கள், இந்த ரீ ரெண்டு க்ரீன் சேர்ந்த மாதிரி முடிகிற இடத்துல தான் நம்ம கார்னர் திருப்ப முடியும். அப்போ தான் ஒரே மாதிரி டிசைன் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் இப்படி போட்டுட்டேன் பாருங்களேன். சென்டர் இல்லாமல் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு சென்டர் லைன் விட்டுட்டு என்னன்னா மேலே எட்டு லைன் கீழே கீழே எட்டு லைனு போட்டிருக்கிறேன். அப்போ தான் அந்த டிசைன் வரும். அதனால் கொஞ்சம் கூட அகலமாக இருக்கும், நீளம் கம்மியாக இருந்தால் கூட. ரெண்டு ரெண்டாக போட்டு மொத்தம் இருபது நாட்டு, பிங்க்கில் பத்து, க்ரீனில் க்ரீனில் ஆனால் ஆரம்பிக்கிறப்ப க்ரீன் ஒன்று தான். அப்போ தான் அந்த பேட்டர்ன் வந்து கரெக்டாக வரும். எல்லா இடத்துலையும் நமக்கு ரெண்டு ரெண்டாக தெரியணும். அதுக்காக இல்லை வேறு மாதிரி இல்லைன்னா டிசைன் கரெக்டாக வராது. இப்போ இந்த ரெண்டு மிக்சட் not இல்லாமல் ரெண்டு பிளைன் நாட்டாக நம்மளுக்கு முடிகிற மாதிரி இருக்கிறப்ப தான் நம்ம கார்னர் திருப்ப முடியும். இப்போ இந்த ரெண்டையும் நம்ம கார்னர் திருப்பிக்கலாம். இப்போ இதில் இதில் வந்து லாஸ்ட் not நார்மலில் முடிஞ்சிருக்குது. அதனால் அதே நார்மல் not போட்டு நம்ம திருப்பணும். இதுக்கு இதுக்கு அந்த மாதிரி தான் இந்த பேட்டர்னுக்கு இப்படி வரும். இப்போ நாலு கார்னருமே நம்ம நார்மல் நார்மல் not போட்டுக்கலாம், சாதா முடிச்சு போட்டுடலாம். இந்த டூ பை டூ பேட்டர்னும் ஃபோர் பை ஃபோர் பேட்டர்னும் இதுதான் கவனிக்க வேண்டியது. இதில் வந்து நாலு கார்னர்லேயுமே சேர்த்துறதோ அல்லது ஒரு ஒரு ஒயரை கட் பண்ணுறதோ இல்லை எக்ஸ்ட்ரா ஒரு ஒயர் சேர்த்துறதோ எதுவுமே கிடையாது. அந்த மாதிரி வந்தாலும் பேட்டர்ன் வராது, அது மாதிரி ப செஞ்சாலும். அதனால் இது எப்படி பண்ண போகிறாங்கிறத நம்ம கவனமாக பார்த்துக்கணும் சொல்கிறேன். இப்போ இது வந்து நான் கார்னர் திருப்பியாச்சு. இது கொஞ்சம் சேர்ந்த மாதிரி இருக்கிறதுக்கு இந்த மாதிரி கார்னர் வரும். இந்த இடத்துல இது விரிஞ்ச தள்ளி இருக்குது ரெண்டு ஒயருமே. பட் நார்மல் நாட்டில் தான் முடிஞ்சிருக்குது. நம்ம அதனால் நாலு கார்னருமே நார்மல் நாட்டில் தான் நம் முடிஞ்சிருக்கோம். இப்போ இதையும் நார்மல் not போட்டு கார்னர் திருப்பிக்கலாம். இப்போ முதல்ல நாம் திருப்பினது சேர்ந்து இருந்தது ஒயர் ரெண்டும். இது வந்து கொஞ்சம் விலகி இருக்குது. சிவன்கண் போட்டதே அப்படி தான் வரும். ஒரு சைடு இப்படி ஒரு சைடு அப்படி தான் வரும். இப்போ இந்த ரெண்டாவது கார்னரையும் திருப்புறோம். நாலு கார்னருமே நார்மல் தான் போடுறோம். நல்லா கவனத்தில் வச்சுக்கணும், அதை மட்டும் மாற்றிடக்கூடாது. இந்த ரெண்டும் பாருங்கள், இது இந்த லெஃப்ட் சைடு போட்டது ஃபஸ்ட் போட்டது இந்த மாதிரி வி ஷேப்பில் அந்த கேப் கிடச்சிருக்குது. அந்த சைடு கொஞ்சம் அப்படியே நீள வாக்கில் கிடச்சிருக்கும், அவ்வளோதான். அதே மாதிரி தான் அந்த சைடு ரெண்டு சைடும் நம்மளுக்கு கிடைக்கும். நாலு கார்னரும் இப்போ போட்டாச்சு. இந்த மாதிரி வி மாதிரி மதி எல்லா கிராஸ்கட்டுமே நமக்கு கார்னர் திருப்பினதுக்கப்புறம் இந்த மாதிரி தானே வரும். இப்படி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நாலு கார்னருமே நான் ப போட்டுட்டேன். கார்னர் திருப்பியாச்சு.
இப்போ இந்த இந்த we shape வரைக்கும் நாம் கிராஸாகவும் பண்ணிட்டு போகலாம். இப்போ இனிமேல் என்ன பண்ண போகிறோங்கிறத ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். அப்போ தான் அந்த பேட்டர்ன் வந்து கரெக்டாக வரும். ஏன்னா நாலு கார்னரும் திருப்பிட்டோம், ஆனால் நாலு கார்னர்லேயும் எக்ஸ்ட்ரா ஒயர் எதுவும் சேர்த்தலை, எதையும் ஒன்றும் கட் பண்ணவும் இல்லை. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, இப்போ இங்கிருந்து இந்த வியாக வர்றதையெல்லாம் இப்போ அடுத்தது வந்து சிவன்கண் தான் போடுறோம். அந்த மாதிரி இந்த கிராஸாக போகிறது இந்த கார்னர் திருப்பின முடிச்சிலிருந்து இந்த வி மேலே போக வரைக்கும் கிராஸாக போகிறதெல்லாம் இது ஒன்று அது ஒன்றுமா போட்டுட்டு போயிடணும். இந்த இப்போ ரைட் சைடு இருக்கிற ஒயரை என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். அதே மாதிரி தான் இந்த வியாக போகிறது நாலு பக்கத்துக்கு மட்டும்தான் நம்மளுக்கு வந்து கிராஸாக இது ஒன்று அது ஒன்றும் போடணும். இப்போ இதுவும் அடுத்தது நான் நார்மல் not போட்டதுனால அடுத்தது சிவன்கண் போடுறோம். இது வந்து சிவன்கண் முடிச்சு. இப்போ நமக்கு இப்படி கிராஸாக அந்த we shape வரைக்கும் இந்த கிராஸாக வந்து போகிறது நம்ம அடுத்தது வந்து நார்மல் முடிச்சு போடணும். அப்புறம் சிவன்கண், அப்படி இந்த கிராஸாக போகிறத மாற்றி மாற்றி போட்டுக்கலாம். நாலு கார்னர்லேயுமே இந்த மாதிரி நம்ம இப்படி இது வரைக்கும் அது வரைக்கும் போகிறது. இனிமேல் எல்லாமே வந்து இது ஒரு முடிச்சு அது ஒரு முடிச்சு தான் நம்ம போட போகிறோம். இப்போ ஒரே ஒரு டிஃப்ரென்ஸ் என்ன பண்ண போகிறோம்னா, இப்போ இந்த லெஃப்ட்லேயும் அதே மாதிரி தான். இப்போ ஸ்ட்ரெயிட் லைன் ரெண்டு சைடும் இந்த ஸ்ட்ரெயிட் லைன் வருது இல்லையா, அந்த கா வி ஷேப்புக்கு போக வேண்டாம். அந்த கார்னர் முடிச்சு, இதுதானே கார்னர் முடிச்சு, லாஸ்ட் ரெண்டை சேர்த்து நம்ம முடிச்சு திரு கார்னர் திருப்பணும் இல்லை, அது இந்த முடிச்சிலிருந்து அடுத்த இந்த இந்த முடிச்சு வரைக்கும் அந்த ஸ்ட்ரெயிட் லைனை மட்டும் ஃபஸ்ட்டு வந்து கார்னர் முடிச்சுக்கு கீழே இருக்கிற கடைசி லைன் நார்மல் முடிச்சா தான் இந்த லைன் இருக்குது பாருங்கள். இது எல்லாமே நார்மல் முடிச்சா இருக்குது. அப்புறம் லா கார்னர் முடிச்சும் திருப்பின முடிச்சும் நம்ம நார்மல் தான் போட்டோம். அதே மாதிரி இதையும் நார்மலே போட்டுடணும். இந்த லைன் ஃபுல்லும் ஸ்ட்ரெயிட் லைன் மட்டும் நம்ம வந்து நார்மலே போட்டுடணும். அப்போ அந்த ரெண்டு லைனும் நார்மலே போடுறப்ப கீழே வந்து அந்த சிவன்கண் கேப் வராமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக we we shape மாதிரி வரும். அது பேஸில் தான் போயிடுறதுனால அந்த கார்னரில் இருக்கிறதுனால பாருங்கள் அந்த அந்த கேப் அப்படி இருக்கும், நமக்கு அவ்வளோக்கா தெரியாது. இந்த பேட்டர்னுக்காக நாம் திருப்பியும் அதையே போடுறோம், வேறு ஒன்றுமே இல்லை. இது இது பாருங்கள் அந்த லைன், அது அந்த கார்னர் முடிச்சோட லைன் நம்ம இப்போ தான் போட போகிறோம். லாஸ்ட் லைன் ஆல்ரெடி அந்த லாஸ்ட் முடிச்சோட லைன் வந்து ஆல்ரெடி இருக்குது இல்லையா, நார்மலாக தான் இருக்குது எல்லாமே. அது இப்போ போட போகிறதும் நார்மலே போட்டுட்டோம்னா அந்த கேப் மட்டும் டிஃப்ரெண்ட் ஆகும், டிஃப்ரெண்ட்டாக தெரியும்.
அதுக்கப்புறம் நம்ம எல்லா இடத்துலையுமே எங்கேயுமே சேஞ்சஸ் இல்லாமல் போட போகிறோம். இது ஒரு முடிச்சு, அது ஒரு முடிச்சு தான் சிவன் கண்ணாவே. நார்மல் ஒன்று, சிவன் கண் ஒன்று. இப்போ இந்த லைன் மட்டும் நம்ம ஸ்ட்ரெயிட் லைன், இந்த முடிச்சுலேருந்து அந்த முடிச்சு வரைக்கும் ஸ்ட்ரெயிட் லைன் மட்டும் நார்மலே போடுறோம். ஏன்னா அந்த லைன் நார்மல் தான் இருக்குது ஆல்ரெடி, லாஸ்ட் லைன் அது. சைடில் மட்டும்தான் இது ஒன்று அது ஒன்றுமாவே போட்டுக்கணும். அந்த லைனெல்லாம் ஃபுல்லும் போட்டுட்டு காமிச்சா உங்களுக்கு அது நல்லா தெரியும். இப்போ பாருங்கள், இப்போ வந்து இதில் ஒரு டிஃப்ரென்ஸும் இல்லை. ஏன்னா ஆல்ரெடி இருந்தது லாஸ்ட் லைன் இது. அந்த லாஸ்ட் லைனும் அதுக்கு முதல்ல இருக்கிற ரெண்டு ரெண்டு கிரேனையும் சேர்த்துனது தானே. இப்போ இது தானே நம்ம கார்னர் திருப்பின முடிச்சு நார்மலாகவே திருப்பி அடுத்த லைனுக்கு போக போகுது. இந்த பக்கம் பி ஷேப்புக்கு போகிறது இது ஒன்று அது ஒன்றுமா தான் மாற்றணும். லெஃப்ட் சைடு நீட்டிகிட்டு இருக்கிற ஒயரில் அப்படி போயிட்டு போட்டுட்டு போயிடுவோம். இப்போ சிவன் கண் முடிச்சுது, அடுத்த முடிச்சு நார்மல் அப்படி போயிடும் கிராஸாக போகையில். அடுத்தது இது வந்து ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்துடுது, நார்மல் தான் போட முடியும், அந்த மாதிரி வந்துடுது. எந்த டிஃப்ரென்ஸும் தெரியாது, டிசைன்லாம் மாறியும் தெரியாது. ஏன்னா அது ஹைட்டில் வரும், பேஸில் இருக்காது கிராஸாக வர்றது. இதான் நீட்டாக நம்ம அப்படியே போட்டுட்டு போய்க்கலாம். இந்த ரைட் சைடு அந்த கார்னர் முடிச்சோட ரைட் சைடு வர்றது தான் ஸ்ட்ரெயிட் லைனை மட்டும் ரெண்டு சைடும் பேஸ்கெட்டோட ரெண்டு சைடும் ஆல்ரெடி அந்த லைன் வந்து லாஸ்ட் லைன் நார்மல் முடிச்சா தான் இருக்கும். இது இப்படியே இந்த we shape வரைக்கும் நம்ம மாற்றி மாற்றி போட்டுட்டு போயிடுறோம். ஓகேவா? அந்த we shape வரைக்கும் மாற்றி மாற்றி போடுறோம். இந்த மாதிரி இப்போ ஸ்ட்ரெயிட் இருக்கிறத வந்து ஆல்ரெடி நார்மல் not தான் லாஸ்ட் லைன் பேஸ் போட்டப்போ இருந்தது. கார்னர் திருப்பினப்பவும் நம்ம நார்மல் not தான் போட்டு திருப்பி இருக்கிறோம். இது இது ஃபுல்லுமே நார்மல் நாட்டாக அந்த லைன் இருக்குது இல்லையா? அடுத்த லைன் அந்த நா கார்னர் முடிச்சு டூ கார்னர் முடிச்சுக்கு நம்ம நார்மலே போட்டுடணும் ஃபுல்லுமே. இந்த அந்த அதுக்கு ரெண்டுக்கும் நடுவில் இருக்கிற கேப் மட்டும்தான் விவியாக டிஃப்ரெண்ட்டாக தெரியும். இந்த லைனை தான் நான் சொல்கிறேன். இது ரெண்டாவது முடிச்சு, ஃபஸ்ட்டு கார்னர் முடிச்சு அதே லைன் தான் இது, அதே லைனுக்கு இது வ வந்து சேருது. கார்னர் முடிச்சுக்கு அடுத்து முடிச்சு இது. அடுத்தது அந்த பிங்க் ரெண்டையும் சேர்த்துறதும் நம்ம நார்மலே தான் போடணும். இருக்கிறதும் நார்மல் தான் இருக்குது. இப்போ கீழேலாம் எந்த டிஃப்ரென்ஸும் தெரியாது, நம்ம பேஸ் போடையில் நீட்டாக வந்திருக்கும் இல்லையா?
இப்போ லெஃப்ட் சைடு ஒயர் போடையில் அது ரெண்டுமே நார்மலாக இருக்கையில் நம்ம சிவன் கண் போட்டுடுறோம். இப்போ அது வந்து வி ஷேப்புக்கு போயிடுது லெஃப்ட் சைடு ஒயரு. எல்லா லைனுமே அப்படி தான். இந்த ஈவனாக ரவுண்டாக போடுற மாதிரி வர வரைக்கும் நாலு சைடு கார்னரும் வி ஷேப்புக்கு நம்ம இதை ஒரு முடிச்சு அதை ஒரு முடிச்சுமா மாற்றி போடுறோம். இந்த ஸ்ட்ரெயிட் லைன் ஒரு லைன் மட்டும், ஃபஸ்ட் லைன் மட்டும் இப்போ இதை போட்டுட்டு அந்த இடத்துல அந்த கேப் பாருங்களேன், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரியும். அந்த கார்னருக்கு கேப் அப்படி தான் தெரியும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது கார்னர், ஏன்னா நம்ம பேட்டர்னுக்காக இதெல்லாம் பண்ணுறப்போ அந்த கார்னர் சிவன்கண் கிராஸ்கட் கூடையில் எப்போவுமே அந்த கார்னர் அப்படி தெரியும். இப்போ நார்மல் முடிச்சு அடுத்தது சிவன்கண் முடிச்சு அந்த மாதிரி தான் கிராஸாக போகையில் வி ஷேப்பில் அந்த we shape end ஆக வரைக்கும் நம்ம அப்படி போட்டுக்கலாம். இப்போதைக்கு அப்படியே மாற்றி மாற்றி போடணும். இந்த கேப் எப்படி வருதுன்னு காட்டுறது தான் அதை போட்டேன். இப்போது இந்த கார்னர் கேப் பாருங்கள், அது அப்படி வருது. இந்த ஸ்ட்ரெயிட் லைன் பூரா நம்ம என்ன போட போகிறோம், நார்மல் நாட்டை தான் போட போகிறோம். அதை மட்டும் நீங்கள் ம மறக்காமல் இந்த ஒரு சேஞ்சஸ், இது இது ஃபுல் லைன், இந்த ஸ்ட்ரெயிட் லைன் பூராவும் இந்த சைடும் அதே மாதிரி தான், பேஸ்கெட்டோட அடுத்த சைடும் அதே மாதிரி ஸ்ட்ரெயிட் லைன் மட்டும் இருக்கிறதே வந்து லாஸ்ட்டு லைன் பேஸில் நார்மல் தான் இருந்தது. அடுத்தது இப்போ போட்டுட்ருக்கிறோம் பார்த்தீங்களா, அதுவும் நம்ம ஃபுல்லுமே அந்த அந்த ஸ்ட்ரெயிட் லைன் கார்னர் முடிச்சிலேருந்து அந்த இந்த லெஃப்ட் முடிச்சிலேருந்து அந்த ரைட் சைடு முடிச்ச வரைக்கும் நம்ம இது வரைக்கும் நார்மல் not மட்டுமே போடுறோம், மாற்றி மாற்றி போடாமல். அப்போ பேட்டர்ன் வந்து அந்த டூ பை டூ பேட்டர்ன் எங்கேயுமே மாறாமல் வரும். அதுக்கு தான் மேல் லைன் எல்லாம் அப்படி கிடையாது பாருங்கள். இப்போ இது அடுத்த லைன், ஏன்னா ரெண்டுமே நார்மலாக இருக்கிறதுனால இப்போ நம்ம ஆட்டோமேட்டிக்காக சிவன் கண் போடுறோம், அவ்வளோதான். அதுக்கு தெரியறதுக்காக நான் காமிச்சேன். இப்போ இப்போ பாருங்களேன், கீழே எல்லாம் நீட்டாக வந்துருந்ததில்ல பேஸ் போடுறப்ப முடியிற லைன் நார்மல் நாட்டில் இருந்ததா நம்ம அதுக்கப்புறம் கார்னர் முடித்த லைனை இப்போ ஒன்று போட்டுட்டோம். அதுக்கடுத்தது தான் அந்த சிவன் கண் வந்திருக்குது. அந்த ஃபுல்லுமே நாம் வந்து இப்போ நார்மல் not போட போகிறோம். பாருங்கள், ஆல்ரெடி நான் போட்டுட்டேன் அந்த ரெண்டு லைனையும், அதை காட்டலான்னு தான் காமிச்சேன். இதுதான் ம கார்னர் முடிச்சு இந்த ரெண்டையும் சேர்த்தணுமா, இது கார்னர் முடித்தா இது வந்து ஆல்ரெடி இருந்த நார்மல் நாட்டு ஒரு லைனு. அதுக்கப்புறம் அந்த கார்னர் முடிச்சு நேர் வர்ற அந்த இதிலிருந்து அந்த ஸ்ட்ரெயிட் லைனுக்கு நார்மல் நாட்டே போட்டுட்டோம். அடு அடுத்த லைனு சிவன் கண்ணே போட்டிருக்கிறேன். ஏன்னா கூட வந்து அந்த we shape வரைக்கும் ஒரே லைன் வந்ததுக்கப்புறம் இது கிராஸ் கிராஸாக நம்ம அடுத்து ஒன்று மாற்றி ஒன்று போட போகிறோம். நாலு சைடும் கிராஸ் கிராஸாக ஒன்று மாற்றி ஒன்று போட்டுட்டு அந்த ஹைட் கூட வந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு ஒரு ரவுண்டாக போட்டுக்கலாம். ஒரு ரவுண்டு ஃபுல்லும் நார்மல், ஒரு ரவுண்டு ஃபுல்லும் சிவன் கண், அப்படி போட்டு கூடையை ஃபினிஷ் பண்ண போகிறோம். இதில் ஒன்றுமே இல்லை. எப்போதுமே நான் முதலையே நம்ம சிவன் கண் போட்ட மாதிரியே தான். இந்த கூடைக்கு வந்து இந்த அகலம் இருக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் நீளம் இருந்திருந்தால் சூப்பராக இருந்திருக்கும். இந்த பேட்டர்னுக்கு நான் வந்து சரி அகலம் கம்மியாக அடுத்ததுக்கு முதலையே பண்ணலான்னு பார்த்தேன். பட் ரொம்ப அகலம் கம்மியாக இருந்ததுனால இந்த மாதிரி வச்சுட்டேன். இதுவும் நல்லா தான் இருக்குது, ரெக்டாங்கிள் ஷேப்பில் தான் வந்திருக்குது. இப்போது இதுதான் வந்து இந்த இடம்தான் வந்து ரெண்டு லா கார்னர் திருப்பியிருக்கோம். இந்த நாட்டு தான். இது லாஸ்ட் லைன் நார்மல் தான் ஃபுல்லுமே பேஸோட லாஸ்ட் லைன் பார்த்தீங்களா? ஆ பேஸோட லாஸ்ட் முடிச்சு ரெண்டையும் சேர்த்தி தான் கீழேயெல்லாம் நீட்டாக அதே இது மாற்றி அதை போட்டது சரியாக வந்துருச்சு. இது வந்து லாஸ்ட் லைன், பேஸோட லாஸ்ட் லைன், ஓகேவா? அப்புறம் அந்த கார்னரை டேர்ன் பண்ணது இந்த பக்கம் இந்த பக்கம் ரெண்டு முடிச்சிருக்குது இல்லையா? அடுத்ததும் நம்ம வந்து பாருங்கள் அந்த கார்னர் முடிச்சில் இருந்து முடிச்ச திருப்பியாச்சு. அது அதுதான் கார்னர் திருப்பின முடிச்சு. அதிலிருந்து அந்த ரைட் சைடு கார்னர் முடிச்ச வரைக்கும் நம்ம வந்து நார்மல் நாட்டே போட்டிருக்கிறோம். சைடு வியூ மட்டும் பாருங்கள். இதிலிருந்து இதுதான் லாஸ்ட் லைனு, இன்னொரு தடவை சொல்கிறேன். அதுக்கு மேலே இருக்கிறது கார்னர் முடிச்சோட இந்த ரெண்டு லைனையும் நம்ம வந்து ஒரே லைனாக போட்டதுனால அந்த கேப்பை வந்து we shape பாருங்கள், கீழே வந்து வியை தலைகீழாக போட்ட மாதிரியும் அதை வந்து கோபுரமாட்டமும் அந்த அந்த கேப் அப்படி வரும், அவ்வளோதான். ஆனால் அது ஒரு நம்மளுக்கு டூ பை டூ பேட்டர்ன் சூப்பராக வந்திருக்கும். இங்கே மட்டும்தான் இந்த இந்த சேஞ்சஸ்ஸு, சைட்லலாம் அது வரவே வராது. கார்னர் திருப்பின முடிச்ச வச்சுட்டு நம்ம லெஃப்டில் வர்ற ஒயர் எல்லாம் எல்லா லைனையுமே அந்த we shape வரைக்கும் கொண்டுட்டு போகிறப்ப மாற்றி மாற்றி தான் போட போகிறோம். இந்த இந்த ஒரு லைன் மட்டும்தான் ரெண்டு சைடும் பேஸ்கெட்டோட ரெண்டு சைடையும் நம்ம வந்து ஒரே கார்னர் முடிச்சு நார்மல் பண்ண மாதிரி அதையும் நார்மல் பண்ணிடுறோம். இப்போ இந்த ஹைட்டுக்கு சுற்றி வர எல்லாம் போட்டுட்டேன். இந்த கேப் மட்டும்தான், இந்த ரெண்டு சைடு வியூஸ் மட்டும்தான் அப்படி இருக்கும். பாருங்கள், இப்படி வச்சதுக்கப்புறம் சுத்தமாக ஒன்றுமே தெரியாது. இப்போ இந்த ஹைட்டு அந்த சைடில் நம்ம வி ஆட்டம் வந்தது இல்லையா, we shape அளவுக்கு நம்ம சுற்றி வர நான் ஹைட்டை கரெக்ட் ஃபில் பண்ணிட்டேன். அதை நம்ம வந்து கிராஸாக கிராஸாகவும் போகலாம், எப்படி வேணால் நம்ம போட்டுக்கலாம். இனிமேல் என்ன பண்ணலான்னா பாருங்கள், இப்போ வந்து அது நார்மல் நாட்டோட முடிஞ்சிருக்குது, காட்டுறேன்.
இதுதான் அந்த ஹைட்டோடு நான் முடித்தது. முடிச்சுட்டு மறுபடியும் மேலே வரைக்கும் போட்டேன். இந்த மாதிரி கிராஸாக கிராஸாகவும் போடலாம். அதுக்கப்புறம் நம்ம இதுதான் அந்த அந்த ஆரம்பி ஆரம்பித்த நாட்டு, அதை வந்து இந்த மாதிரி கிராஸாக போட்டாலும் போடலாம். ஒரு ரவுண்டு ஃபுல்லும் அந்த சேம் ஹைட் வந்ததுக்கப்புறம் ஒரு ரவுண்டு ஃபுல்லும் நார்மல், ஒரு ரவுண்டு ஃபுல்லும் சிவன்கண் அப்படியும் போட்டுட்டு போகலாம். எப்படி வேணாலும் போட்டு நம்ம இந்த கூடையை ஃபினிஷ் பண்ணலாம். ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. சூப்பராக நீட்டாக வந்திருக்குது. இதுதான் பேஸ்கெட்டு. மூணு ஒயரு வச்சு ரெண்டு க்ரீனும் ஒரு பிங்க்கும் போ வச்சு நான் மூணு ஒயரு ஹேண்டில் போட்டிருக்கிறேன். ரொம்ப அழகாக வந்திருக்குது பாருங்கள். இந்த ஹேண்டிலும் நல்லா ஸ்ட்ராங்காக நல்லா வந்திருக்குது. இதுதான் கூடையோட அவுட்புட்டு. ரொம்ப அழகாக வந்திருக்குது. கண்டிப்பாக எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். கிளியராக தான் இருக்குது. எல்லாம் பிகினிங்லேருந்து எப்படி போடணும்னு சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.